இந்த தேங்காய் பாருங்கள், பிரதோஷத்துக்காக எல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். உழுவுறதெல்லாம் போட்டு கொண்டு வந்து போட்டு வச்சுருந்தேன். பிரதோஷத்தன்னைக்கு மழை, கோயிலுக்கு போக முடியல. கோயிலேருந்து ஃபோன் வந்தது. அவங்க வந்து ஸ்டாக் இருக்குது, இன்றைக்கி போதும், நிறையா கூட்டம் வரல, அதனால் 5 காய் தான் உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 கோயிலுக்குமே காய் போகல. இன்றைக்கி தாங்க கொண்டுட்டு போகணும். அவங்க இன்றைக்கி தீர்ந்து போயிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் காய் வச்சுருந்துருப்பாங்க போல் இருக்குது. அப்படியே காயோடையே கொண்டுட்டு போய் அங்கேயே பெரிய ஒரு அட்டைப்பொட்டி வச்சுருப்பாங்க, அதில் 20 காய் பிடிக்கும். கொண்டு போய் நீங்கள் கொட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்புறம் காய் தீர்ந்து போனால் ஒரு 4-5 காய் இருக்கும்போது ஃபோன் பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து 2 பிரதோஷத்துக்குமே போகல, அதனால் எவ்வளோ சேர்ந்துருச்சு. இது பாருங்கள், இதெல்லாம் தண்ணி ஆடாத காய். இங்கே வந்து பாருங்கள், இது பாருங்கள், இங்கே வந்து தண்ணி ஆடாத காயெல்லாம் தனியாக பொறுக்கி போட்டு வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு வந்து தேங்காய் மட்டும் இல்லை, இளநியும் கொடுப்போம். இளநீ மட்டும் இல்லை, இந்த தேங்காயெல்லாம் வந்து உடச்சி பருப்பு காய வச்சு எண்ணெய் ஆட்டி எங்கள் கோயில் சிவபெருமானுக்கு வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் கொடுப்போம். அவர் நல்லெண்ணெய் தேய்க்க மாட்டாங்க, தேங்காய் எண்ணெயே கொடுக்கறதுனால தேங்காய் எண்ணெயே தேய்ச்சிருவாங்க அவருக்கு. அதுக்காக இதெல்லாம் தனியாக பொறுக்கி போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் இந்த வேலை பாக்கி இருக்குது. ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் பாருங்கள், இது சிவபெருமானுடைய மரம், நிறையா காய் இருக்குது. அடுத்த பிரதோஷத்துக்கு தான் இதை வெட்டணும். பாருங்கள், நிறையா காய் இருக்குது. அடுத்த பிரதோஷத்துக்கு தான் இதை வெட்டணும்.